யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இது வந்து இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவில், நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பரிகார ஸ்தலமான ஒரு சிவன் கோயில். இந்த கோவிலோட பேர் பார்த்திங்கன்னா ஆடவல்லீஸ்வரர் பிரகன்நாயகி என்ற அவரோட துணைவியாரோட இருக்கிறார். இந்த கோவில் என்ன விசேஷம் பார்த்திங்கன்னா, தெற்கு பார்த்து சிவன் அமர்ந்திருப்பார். அதுதான் ரொம்ப விசேஷமான ஒரு இந்த பரிகார ஸ்தலம். இது வந்து முன்னூர்ன்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறது. அதாவது திண்டிவனத்திலிருந்து ஒரு 17 கிலோமீட்டர் மரக்காணம் வழியாக வரலாம். மரக்காணம் வட்டத்தில் சேர்ந்தது அது. சும்மா அருமையாக இருக்குங்க. இந்த கோபுரங்கள்லாம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த கோவில் என்னென்னா கோபுரங்கள்லாம் இல்லவே இல்லை. வெறும் இறைவன் இருப்பார். இந்த குளங்கள் எல்லாமே இருக்கும். இந்த கோபுர அமைப்பை குறைஞ்ச பட்சம் ஒரு 3 இயர்ஸாக இந்த வந்து கோபுரத்தை வந்து ஊர் மக்கள் டொனேஷன் பேரில் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த குளம் பார்த்திங்கன்னா ஒரு சதுரமான குளம், அழகாக இருக்குது. அதாவது கட்டட வேலைகளும் வந்து புதுப்பிச்சிட்ருக்காங்க. அந்த கோவிலோட நிலங்களும் நிறைய பரவாயில்ல, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 ஏக்கருக்கு மேலே தான் இருக்கணும். நல்லா இருக்குங்க. இங்கே போகும்போதே நான் வந்து இந்த கோபுரம்லாம் இல்லாதப்போ ஒரு டைம் போனேன். இப்போ இந்த கோபுரம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு டொனேஷன் நம்ம வந்து பண்ணலாம். இப்போயும் நீங்கள் யார் யாரும் சிவ தரிசனம் பண்ணுறவங்க இந்த கோவிலுக்கு டொனேஷன் பண்ணலாம். ஏன்னா கட்டுமான பணி நடந்துகிட்டே இருக்குது. 3 கோபுரம் வச்சிட்ருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா இது கொடிமரம் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து லிங்கம். லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லிங்கம், பழமையான லிங்கம். அழகாக அற்புதமாக இறைவனை நோக்கி பார்த்துருப்பார். குளற்று பக்கத்திலே இருப்பார். இந்த கோவில் தெரியுதுல கட்டுமான பணி, அதாவது கோபுரங்களே இல்லாத இந்த கோவிலில் இந்த கோபுரங்கள் ஊர் மக்களாக சேர்ந்து டொனேஷன் வாங்கி பண்ணுறாங்க. இது முருகனோட 108 போற்றி. இந்த கோவிலில் ஒரு பிரசித்தி என்னென்னா, அந்த 6ல் வந்து 6 8 குரு வந்து மறைவு ஸ்தானத்தை மறைஞ்சிருந்தாருன்னா அவங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்க தாமதமாகும். இந்த தெற்கு நோக்கி இருக்கும். அதுதாங்க அது மூலஸ்தானம். நான் என் மூலஸ்தானத்தை எப்பவுமே இது எடுக்கக்கூடாது ஃபோட்டோ. இது வந்து பார்த்திங்கன்னா சுவாமியோட இடது பக்கமாக ஒரு பிரம்மாண்ட விநாயகர் இருக்கார். சும்மா அருமையாக சூப்பராக பாருங்கள். பார்க்க மங்களகரமான மங்கள பிள்ளையாராக இருப்பார். இது ஐயப்பன் சிலை. அது சுற்று வட்டத்தில் தான் நான் வரேன். இது வந்து ஒரு முருகன், ஆறுமுகன் முருகன் சிலை. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம சிக்கல் சிங்காரவேலர் மாதிரி நல்லா அழகாக இருப்பாருங்க அம்சமாக. இங்கே நிறைய பாலரிஷ்டம்னா அந்த மூடி வச்சுருப்பாங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் பண்ணுறவர்களும் சில சிலைகளை வந்து மூடி வச்சுருக்காங்க. இதுதாங்க உள் சுத்து விமானம். இந்த கோவிலுக்காக உள்ளே வந்து மூலஸ்தானம் இல்லை உள்ளே உட்காந்துருக்காங்க.
நல்லா இருக்குங்க கோவில். எல்லாம் கற்களாலேயே கட்டின அந்த காலத்து கோவில். இங்கே வந்து 67 நாயன்மார்கள் இருப்பாங்க. எல்லாமே வந்து புனரமைக்கிறதால எதுவுமே அது சரியாக பண்ணலை. இந்த கல் தூண் பார்த்தீங்களா, ரவுண்ட் ரவுண்டாக, அதாவது வேலைப்பாடு இல்லை. நம்ம ஒரு சில கோயிலில் வேலைப்பாடு பார்ப்போம். இது வேலைப்பாடு இல்லாத ரவுண்ட் ரவுண்டாக நல்லா அழகாக இருக்குங்க இந்த தூண். இது உள்ள நாயன்மார்கள் இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு பூஜை புனஸ்காரம் எதுவும் பண்ணவே இல்லை. குடமுழுக்கு பண்ணுற வரைக்கும் எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த தூண்கள் தாங்க அழகு, கொஞ்சம் பார்க்கவே ஒரு நல்லாயிருக்கும். கோவிலில் பார்த்தீங்கன்னா நல்லா நடக்கும்போதே குளு குளுன்னு நல்லாயிருக்கும். இது இந்த கோவிலோட தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா வன்னி மரம். வன்னி மரம் யாருக்கு உட்காந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு. அப்போது இந்த சனீஸ்வர பகவானால் யார் யாருக்கெல்லாம் வந்து எந்த ஒரு தசா புத்தி எதுவாக இருந்தாலும் தடை தவறு இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு வரலாம். முன்னூறு ஆடவல்லீஸ்வரர் கோவிலுக்கு. இது வந்து தட்சிணாமூர்த்தி. நம்மளோட எப்பயுமே எந்த கோவில் சுற்றும் போது அவர் வழியில் கண்டிப்பாக இருப்பார். தட்சிணாமூர்த்தி நீங்கள் வணங்கிட்டு நீங்கள் சுற்றி வரலாம். யாருக்கெல்லாம் தோஷம், அதாவது குருவினால தோஷம், சனீஸ்வர பகவான் தோஷம் இன்னும் இருக்கவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து வரலாம். அதே அற்புதமான இந்த கோவில். இந்த சுற்றுவட்ட பாதை ஃபுல்லாக இந்த தூண்கள் இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்தது, இது செகண்ட் லைன். இப்படி சுவாமியோட பின்பகுதி. இதில் இது பார்த்தீங்கன்னா சுற்றுவட்ட பாதை இதெல்லாம் பார்த்து குடமுழுக்கு பண்ணுறதால சாமியை வந்து அது மூடியே வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய சிலைகள்லாம் இருக்குது. ஒரு சில சிலைகள் மட்டும் திறந்துருக்குங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் மூடி வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க சிற்ப அந்த வேலைப்பாடு செய்யும்போது சுவாமி திறந்து வைக்கல. இது வந்து தேர்ட் லைன், அதாவது சாமியோட இந்த இது வலது பக்கம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பிள்ளைகள்லாம் இருப்பாங்க. அந்த சிறு பிள்ளைகள் தான் நான் கூட சீப்பாக நினச்சேன், என்னடா பிள்ளைகள் குட்டி குட்டியாக இங்கே ரொம்ப நிறைய அமங்கலம் பண்ணுறாங்க. பார்த்தா அந்த இது விமானம். சிறு பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இந்த சிவ வாத்தியத்தை வாசிக்கிறாங்க பாருங்கள். இப்போ எனக்கே மெய் மறந்து இதுக்காக ஒரு ஷார்ட்டு ஒரு வீடியோவே எடுத்துட்டாங்க. அவங்க அந்த பசங்க வந்து வாசிக்கிற அந்த திறன் இவ்வளோ சின்ன வயசுலேயே கரெக்டாக பெரியவங்க வாசிக்கிற மாதிரியே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு தாளம் அழகாக மெயின்டைன் பண்ணுதுங்க இந்த குட்டி குட்டி பசங்க. செம சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையிலே. இதெல்லாம் வந்து இது தெய்வ அம்சம் தான். இந்த சின்ன சின்ன பசங்க பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக இருந்ததுன்னா ஆளுக்கு ஒரு வாத்தியம். நீங்கள் ஷார்ட்டில் இல்லை வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வாத்தியம் நீங்கள் கேட்டிங்கனாலே நம்ம இறைவனோட அருள் கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த பிள்ளைகள் வந்து அவ்வளோ அற்புதமாக நமக்கு வந்து வாசித்து காமிக்கிறாங்க பாருங்கள். செம சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்க விசேஷம் என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பௌர்ணமி தினம், புதன்கிழமை, அன்ன அபிஷேகம் இன்றைக்கி பண்ணுறதால இந்த கோவிலில் ஒரு பருக்காச்சும் கிடைக்கணுன்றதுக்காக தான். சிவன் கோயிலில் அன்னாபிஷேகம் பண்ணும்போது ஒரு பருக்காவது நமக்கு கிடைக்கணும். அதுதான் நமக்கு வந்து பல நோய்களிலிருந்து பல பிரச்சனை நமக்கு தீரும். அதுக்கு தான் வந்தாங்க. இப்போ அன்னாபிஷேகம் பண்ணி முடித்த உடனே சுவாமியோட தலை கிரீடத்தில் இருக்கிற அந்த சாதத்தை கொண்டு வந்து குளத்துல கரைக்கிறாங்க. அதோட சாமியோட ஊர்கோலம் வந்து இந்த குளத்துல வந்து கரைக்கிறாங்க. கரைச்சது பின்னாடி தான் மக்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இந்த ஒரு பருக்குக்காக தாங்க நானும் அந்த கோவிலுக்கு போனேன். ஆனால் அதி அற்புதமான ஒரு கோவில். எனக்கு அந்த ஒரு பருக்கு கிடச்சிது. நான் மூலவரை எந்த ஒரு கோவிலும் வீடியோ எடுக்க மாட்டேன். அது பெரிய பாவங்க. ஏன்னா மூலவரை பொறுத்தவரை நீங்கள் தான் வந்து பார்க்கணும். நான் வந்து அங்கேயே ஓரளவுக்கு எடுக்க விடல. சுற்றுவட்ட பாதை மட்டும் நான் எடுத்துட்டேன். நீங்கள் குரு மறைஞ்சிருந்தாலும், சனீஸ்வர பகவானோட பிரச்சனை இருந்தாலும், இல்லை மற்ற எதுக்காக இருந்தாலுமே சரி, இந்த கோவில் வந்து பாருங்கள். உங்களால் முடிஞ்ச இந்த சிவனுக்கு ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும். சிவனுக்கு உதவின்னு இல்லை, இந்த கோவில் கட்டுமான பணிக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் 100 50 கூட நீங்கள் அந்த உண்டியலை போட்டால் அது உங்களுக்கு காலாகாலத்தும் நிலைக்கும். ஏன்னா அது கட்டுமான பணி நடந்து கொண்டு இருக்கிறது. நல்லா இருக்குங்க. நல்லா அற்புதமான ஒரு சிவன் கோவில். நல்லா ஐதீகமாக முறைப்படி நல்லா செய்கிறாங்க. கிராமமாக இருந்தாலும் எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் இங்கே சண்டை பிரச்சனை எதுவுமே இல்லாமல் அழகாக அமைதியாக சாமி தரிசனம் பண்ணாங்க இந்த மக்கள், ஊர் மக்கள். உண்மையில எனக்கே ஆச்சரியமாச்சு. அடித்து பிடிச்சின்னு சாப்பாடு வாங்குறது கொள்வது அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அது வந்து அமைதியாக வாங்கிக்கிட்டு அழகாக போனாங்க. இந்த ஒரு கோவிலில் இது ஒரு விசேஷம். ரொம்ப நல்லாயிருக்கு. அதி அற்புதமான ஒரு கோவில். இந்த குளத்துக்கு பூஜை பண்ணினதுக்கப்புறம் தான் சாமியோட கிரீடத்தில் இருக்கிற அந்த சாதத்தை கரைச்சாங்க. இந்த என்னால் எட்டி எட்டி அந்த குளத்தை என்னால் பார்க்க முடியல. நன்றி, வணக்கம்.